ஹாய் காய்ஸ், welcome to உங்கள் கிராமத்து சமையல்காரன். எல்லா அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி முன்னிட்டு நம்ம வந்து ஒரு ஆடு, முழு ஆடு தொடையை வந்து போட போகிறோம். இந்த பாருங்க, பாய் தான் பாய் எப்படி எடுத்துன்னு போட்ட ஆடு. இந்த பாருங்க, இதுதான் இன்னைக்கு முழு வீடியோ போட போகிறோம். மக்களுக்கு தீபாவளி காமிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள பாருங்க. ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு யார் யாருக்கு கல்யாண நாள், யாருக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு எல்லாம் நம்ம சேனல் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் திருமண நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தீபாவளி. இன்றைக்கி பார்த்தா நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி வந்து மட்டன் முழுசாக போட போகிறோம், ஒரு தொடையை போட போகிறோம். இன்றைக்கி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வேலை சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுங்க. எல்லாம் பட்டாசு வெடிங்க, வேணான்னு சொல்ல, அதுவும் சேஃப்டியான தீபாவளி பண்ணுங்க. பொல்யூஷன் இல்லாத தீபாவளியை கொண்டாடுங்க, சேஃப்டியாக தீபாவளி கொண்டாடுங்க. அதேமாரி பாருங்கள், குழந்தைங்க வந்து பட்டாசு வெடிக்கும் போது விளக்கு கொடுப்பாங்க. விளக்கு, கேண்டிலு இந்த மாதிரிலாம் வந்து கொடுக்காதீங்க பிள்ளைங்கிட்ட. அதேமாதிரி நெருப்பு மே தீப்பெட்டி, ம கொல்லிக்கட்டை அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுக்காதீங்க பிள்ளைங்கிட்ட. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் எந்த கடையில் பட்டாசு வாங்குறீங்களோ அந்த இடத்துல வந்து பெரிய ஊதுபத்தின்னு கேட்டால் அது பாருங்கள், இந்த இந்த மாதிரி ஊதுபத்தி கொடுப்பாங்க. இது ஏன்னு கேட்டால் அது பாருங்கள், பட்டாசு இங்கே வச்சுட்டு கூட இவ்வளோ தொழுவுலேருந்து நம்ம ஓடிக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். அது பாருங்கள், இன்றைக்கி ஒரு சரத்தை ஓடிச்சு நம்ம தீபாவளி கொண்டாட போகிறோம். காரணம் பார்த்தீங்கன்னா, போன வருஷம் நம்ம இந்த சேனலுக்கு சொந்தக்காரு நம்ம தம்பி பார்த்தி, அவர் வந்து இறந்துட்டார். போன தீபாவளிக்கு இதே இடத்துல நாங்கள் வந்து தெங்கால், ராணிப்பேட்டை மாவட்டம் தெங்காலில் வந்து வீடியோ போட்டோம் தீபாவளி அன்றைக்கி. நம்ம தம்பி வந்து நல்லா இருந்தார். என்னான்னு தெரியல, அவருக்கு திடீர்னு ஏதோ ஒரு இதுவாகி இறந்துட்டார். நம்ம சேனலும் கொஞ்சம் கம்மியாக போயினுக்குது. நம்மகிட்ட கேமரா, மைக்கு, நம்மக்கிட்ட வந்து அந்த ஃப்ளைட்டு கேமரா எதுவுமே கிடையாது. வெறும் சாதாரண செல்ஃபோனில் பார்த்தி வந்து அவர் வந்து எடிட் பண்ணுவார் நல்லா. அவர் அதுக்கு படிச்சுக்கிறாப்புல, இந்த கம்ப்யூட்ரு, லேப்டாப்பு, செல்ஃபோன் இதுக்கு தான் படிச்சுக்கிறாப்புல பார்த்தி. அவர் நினைவு, அவருடைய நினைவு ஆத்மா சாந்தி அடையணுன்றதுக்காக இன்றைக்கி இதே இடத்துல வந்து நாங்கள் போன முறை அவர் தான் வந்து வீடியோ, இந்த முறை வந்து தம்பி எடுக்கிறாப்புல. அதனால் வந்து தீபாவளிக்கு அவர் வச்சு போடணுன்னு எங்களுக்கு வந்து அவர் இறந்ததுலேருந்து என்ன செய்யுதுன்னே செய்ய முடியல. ஏன்னா கேமராமேனே இல்லை என்கிட்ட. நாங்கள் வெறும் செல்லு வச்சுன்னு அவர் அவ்வளோ அழகாக பண்ணுவார், எடிட் பண்ணுவார், பாட்டெல்லாம் போடுவார். இப்போ அவர் ஞாபகமாக நாங்கள் வந்து இப்போ பண்ணுறது வந்து சும்மா எங்கன்னா சாப்பிட்றதுல ஷார்ட் வீடியோ தான் போடுறோம். அதனால் போகிறோம். அதுக்கு இந்த தீபாவளிக்காக அவர் ஆத்மா சாந்தி அடைக்க பார்த்து அவருக்காக இன்றைக்கி பண்ண போகிறோம். மக்களே பாருங்கள், தீபாவளி நல்லா கொண்டாடுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் பட்டாசு வெடிங்க. நான் சொன்ன மாரி தெரியும், சுட்டீஸுங்களால் வந்து பத்திரமா துணி வந்து பிள்ளைங்களுக்கு வந்து புது துணி போடுவீங்க. குழந்தைங்களாம் உஷாராக, பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் துணியை பத்திரமா பத்திரமா வச்சு விளக்குலலாம் ஒடிக்காதீங்க, கல் கொல்லிக்கட்டில் ஒடிக்காதீங்க, கேனலில் கொளுத்தாதீங்க, தீப்பெட்டில் கூட கொளுத்துற மாதிரி வாங்கிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டு பேரும் சொல்கிறேன், பொல்யூஷன் இல்லாத தீபாவளி கொண்டாடிங்க. அனைவருக்கும் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ பட்டாசு கொளுத்து போகிறார்.
ஆ சொல்ல
தீபாவளி தான்
இங்கே வீடியோ போகிறேன்.
அண்ணா ஹாப்பி தீபாவளிண்ணா.
தீபாவளி கொண்டாடுமா? சரத்தை வச்சு இன்னைக்கு சமைக்க போகிறோம். முழு ஆட்டை வந்து சமைக்க போகிறோம். மட்டன் லெக் பீஸ் தொடையை கழுவிடலாம். கபிலாஸ் தண்ணி ஊற்றுப்பா.
அண்ணா அண்ணா அண்ணா
ஆ அப்படியே அப்படியே ஆ அப்படியே அப்படியே. இன்னைக்கு நல்லா
ம்
கழுவிட்டோம். மசாலா தெரியலாமா கபிலா?
அண்ணா
இந்த மட்டன் பீஸ் வந்து எதுக்கு சொல்லு பாய் இப்படி போடுறாரு கோடு கீத்து?
தெரியலீங்களேண்ணா.
இந்த மசாலா வந்து பிடிக்கும், புரியுதா?
ஆஹா சரிங்கண்ணா, ஓகேண்ணா,
அது உள்ளெல்லாம் மசாலா போகும், அதனால் அந்த கோடு போடுறாரு பாய்.
சரிண்ணா.
அது மாஸ்டர் அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆஹா ஆ சரிண்ணா.
மசாலா ஜூஸஸ் போய் அந்த இதுவெல்லாம் இறங்கும், அதுக்கு இந்த கோடு போடுவாங்க. இப்படி அண்ணா கற்பூரம் வச்சாச்சு, அடுப்பு பற்ற வச்சிடலாமா?
ஆறு பத்தலைண்ணா இங்கே பாருங்க.
கொளுத்துனா பார்க்கலாம். நம்ம மழை வந்து ராணிப்பேட்டை முழுவதும் மழை இல்லையா, அதில் வந்து சரியாக விறகு இல்லை, எல்லாத்துலையும் நஞ்சிட்டு இருக்குது.
ஆமாம்,
இந்த பாருங்கள், கல் செங்கல் தான் அடிக்கிறோம். செங்கல் பார்க்கலாம், செங்கலை ஈரமாக்குது. கற்பூரம் கொளுத்திட்டோம் அடுப்பு. அடுத்தது மசாலா தடவி அடுப்பு வச்சுக்கிட்டோம், அப்புறம் வச்சுக்கலாம்.
அது பார்த்தா உங்களுக்கு
கொதி பார்த்தியா எப்படி பொங்க வருது பார்த்தீங்களா?
சூப்பராக வருது. இப்போ நல்லா கொதிக்குதுங்க.
இது பாருங்களா, போயிடுங்க கேமரா கிட்டவங்க பார்த்தியா பாய்?
ம் நல்லா
எதுக்கு பாய் இந்த மாதிரி நம்ம இது வைக்கிறோம்? ஃபஸ்ட்டு வேக வைக்கிறோம்.
இப்போ ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் நல்லா வேக வச்சிட்டோம்னா, வேக வச்சுட்டு இப்போ மசாலா இருக்குது நம்மளுது, அந்த மசாலா இதில் போட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டுக்கலாம்.
ஆ சரி ரைட்டு போட்டுட்டு ஓ அப்புறம் எண்ணெயில் போடுறதா?
ஏன்னா எண்ணெயிலே வந்து டேரெக்டாக அவ்வளோ வேகாது.
சரி ஆ வேகாது.
இதில் கொஞ்சம் வேக வச்சுட்டோம்னாக்கா எண்ணெயில் போட்டு வேக வச்சு.
அது பாருங்க, அப்படியே பால் இது ஆயிடுச்சு பாருங்களா, அப்படி வெந்துச்சு.
ம்
ஆ கறி வந்து வேக வச்சிட்டோம்.
கறி ரெடி ஆயிடுச்சுண்ணா, வேக வச்சிட்டோம்.
இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்? மசாலா என்னது?
இப்போ இந்த மசாலா இது வந்து garam masala, sixty five masala, இதுவும் கரம் மசாலா.
Garam masala, sixty five கரம் மசாலா,
இப்போ இது மிளகாவும் இன்னும் அந்த பட்டை இலக்கெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வீட்டில் நான் ரெடி பண்ணது.
பட்டை இதுவெல்லாம் வீட்டிலே ரெடி பண்ணால் மசாலா, தனி தனி மிளகாத்தூள், தனி மசாலா, ஆ கேசரி பவுட்ரு, சால்ட்டு, சுத்தமான சால்ட்டு, கடல் சால்ட்டு.
வீட்டில் தனி தனி மசாலா இது, கேசரி பவுடரு, உப்பு, சால்ட்டு, கடல் சால்ட். இப்போ
இப்போ நம்ம வந்து தயிர் வந்து நம்ம எத்தனை வரல, வீட்டிலேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எத்தனை வரல, சும்மா அர்ஜென்ட்டுக்கு மக்களே பாருங்கள், பிளாஸ்டிக்கு யூஸ் பண்ணக்கூடாது எதுவுமே.
ஆமாம் ஏத்தாது.
இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கிறோம். தயிர் வந்து பிளாஸ்டிக்கில் இருக்குது, ஏன்னா வீட்டிலேருந்து எத்தனை வர முடியல.
இப்போ இப்போ இந்த தயிரை இதில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கறியில் நம்ம ஏற்றிடலாம்.
ஆ இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். கறியில் தானே? சரிண்ணா.
ஓகே.
ஆ
தூக்கி ஊற்றுண்ணா.
ம் தயிர் ஊற்றுறாங்க.
தயிர் போட்டு எதுக்கு நான் அந்த மசாலாவில் வந்து தயிர் போடுறாங்க?
தயிரில் இந்த மசாலா அதை மொத்த அதுதான் நான் ஃப்ளேவரை ஏற்றும், ஏன் சுவை ஏற்றும்.
ஃப்ளவர் அது ஏற்றமா அந்த சுவை சுவை கொடுக்கும், நாக்கெல்லாம் நடனம் ஆடும் சுவை.
ம் உண்மையாக இருக்கும். ம் மசாலா கலக்கியாச்சுன்னா ரெடி பண்ணியாச்சு.
மசாலா ரெடி பண்ணிட்டீங்க, சூப்பர். இப்போ ஏற்றிடலாண்ணா.
இதில் ஏற்றிடலாம்.
சூப்பர்ண்ணா.
அப்படியே மசாலா ஃபுல் வச்சு
மசாலா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுண்ணா இல்லையா?
தந்தூரி மாரி இருக்கும்.
தந்தூரி
ம்
இது வரலாம் பண்ணலாம் நம்ம இந்த மாதிரி. நம்ம வீடியோ தொண்ணூற்றி எட்டு வீடியோ வந்துச்சு.
ம்
சப்ஸ்கிரைபர் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பேர் வந்துக்கிறாங்க.
ம்
தொண்ணூற்றி ஏழு, இது தொண்ணூற்றி எட்டாவது வீடியோ நினைக்கிறேன்.
ம்
இல்லை இது வரலையும் மட்டன் போடல லெக்கு. இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு போ தீபாவளி முன்னிட்டு இதுதான் போடுறோம் ஃபஸ்ட்டு. இப்போ அதை கொதிக்க வச்சதுல பாயில் ஆகிட்டு இருக்கும்ல, கொஞ்சம் அப்படியே வெந்துட்டுருக்கும், பாதி பாயில் ஹாஃப் பாயில்.
ம் பாதி பாயில் பாதி பாயில் ஆயிடுச்சு. ஆ பாயில்
இப்போ மசாலா போட்டு அப்படியே எண்ணெயில் விட வேண்டியது தான் இல்லையா?
அவ்வளோதான்.
இப்போ தீபாவளிக்கு எதனா சொல்லலாம் நீ?
ஹாப்பி தீபாவளிண்ணா.
ஹாப்பி தீபாவளி சொல்கிறீங்க.
அவ்வளோதான்.
அந்த தீபாவளிக்கு எதனா ஒன்று சொல்ல நான் சொல்லிட்டேன் பட்டாசு வெடிக்கும் போதா அண்ணன் ஒரு குழந்தைங்களுக்கு சில்ட்ரன் சில்ட்ரன்ஸுக்கு வந்து சொல்லலாம் இல்லையா?
ம் நான் சமையல்காரன்றதுனால ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுங்க.
சரி, நீங்கள் சமையல்காரர் மாஸ்டர், ஹெல்த்தி ஃபுட்டு கொடுக்கணும் தீபாவளி குழந்தைங்களுக்கு.
ஹெல்த்தி ஃபுட்டு கொடுங்க. ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுங்க.
சரி ரைட்டு.
இப்போ மட்டன் சிக்கனோ ஏதோ எடுக்கிறீங்க, இன்றைக்கி நிறைய எடுத்திருப்பீங்க, எடுக்கிறீங்க.
இன்னைக்கு மட்டன் எடுப்பாங்க, சிக்கன் எடுப்பாங்க.
நார்மலாக செய்யாத போ செய்கிற போகிற செய்யாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்யுங்க பசங்களுக்கு.
ம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும் ஃபுட்டு.
காரம் கம்மியாக கொடுத்து சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லாமல் வீட்லேயே செஞ்ச மசாலா வச்சு ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க.
சரிண்ணா, ஓகே சரிங்க. ஆ இப்போ இந்த பட்டாசுக்கு எதனா ஒன்று சொல்லணா, சில்ட்ரன்ஸ் இப்போ விளக்கு கேண்டலு கொல்லி கட்டி இந்த மாதிரிலாம் ஓடிப்பாங்க. ஏன் சில பேர் வந்து பீடி வச்சுக்கின்னு பீடியில் கொளுத்துவாங்கண்ணா, அதை வந்து பிள்ளைங்களுக்கு வந்து எப்படி நான் சொல்கிறீங்க?
வைக்கிறாங்க வைக்கிறாங்க பிள்ளைங்க சேஃப்டியாக உடைங்க.
சேஃப்டியாக ஓடிக்கணும்.
அதாவது வீட்டாண்ட உடைக்காதீங்க.
ஆமாம்.
இது போல் ஒரு காலி கிரவுண்டு இருக்கும், அங்கே போங்க, அங்கே போயிட்டு உடைங்க.
ஓ காலி கிரவுண்டு. ஆ அந்த மாதிரி.
அதை போல் உடைங்க.
ஏன்னா இப்போ அந்த இதுவெல்லாம் இருக்கும், கொத்துல கட்டியிருப்பாங்க பாத்ரூமு, இந்த அப்போ காம்பவுண்டு மாதிரி கூட இது தட்டி மாதிரி கட்டியிருப்பாங்க.
ஆ ஆமாம் இருக்கும்.
அதெல்லாம் கொஞ்சம் உஷாராக பார்க்கணும்.
உஷாராக பார்த்து.
பார்த்து வைக்காங்க இருக்கும் மாடுக்கு, அதெல்லாம் இது பண்ணணும்.
ஆமாம்,
பொல்யூஷன் இல்லாத தீபாவளி இல்லைன்னா கொஞ்சம் சூப்பராக பொல்யூஷன் இல்லாமல் கொண்டாடணும் இல்லையா?
பொல்யூஷன் இல்லாமல். ஆமாம். ம்
நல்ல தீபாவளி, ஆரோக்கியமான தீபாவளி, நல்லா சேஃப்டியாக.
ஆமாம்.
இப்போ பட்டாசு கடையில் போனோமா, இப்போ ஊதுபத்தி இவ்வளோ பெருசாக இருக்குதுன்னா, இப்போ நம்ம பட்டாசு ஓடிக்கும் போது கூட காமிச்சோம் சொல்லிட்டு ஏற்கனவே.
ம் இருக்கு. காய்ச்சா.
அந்த மாதிரி பசங்க சில்ட்ரன்ஸ் வந்து அந்த மாதிரி வாங்கி கொடுத்துடணும் பேரண்ட்ஸ்.
ம் கண்டிப்பாக
என்னென்ன சொல்லுங்க? அப்போ தான் ஒரு நல்ல தீபாவளி, சேஃப்டியான தீபாவளி.
சேஃப்டி.
பாருங்க மக்களை, சொன்னாருங்க மாஸ்டர், அவர் மாஸ்டர் ஹெல்த்தியான ஃபுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றாரு. அதை சொல்லிவிட்டு நான் பட்டாசு கேட்டேன் அண்ணங்கிட்ட. ஆனால் இப்போ சில்ட்ரன்ஸுக்கு வந்து சுட்டீஸுக்கு வந்து சொல்லுங்கண்ணா பட்டாசை பற்றி அப்படின்னா சொல்லிட்டாரு. சூப்பர். இதுடைய நான் மெசேஜ் நல்ல ஒரு ஆரோக்கியமான மெசேஜ் கொடுத்துக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீபாவளி இல்லைண்ணா?
ம்
கிட்ட வந்துண்ணா சார்.
சொல்லுங்கண்ணா. எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு.
எண்ணெய் சூடாயிருச்சு.
எண்ணெய் சூடு ஏறிடுச்சு.
சரி ஓகே, கொதிக்குது.
இப்போ நம்ம மசாலா போட்டு வச்சுக்கிறோம் இல்லையா, ஊறிடுச்சு.
அதுவும் நல்லா ஊறிச்சு. சரி, எடுத்து கொடுக்க வேண்டியதான், இறக்க வேண்டியதான்.
அப்படியே எடுத்து இறக்குறோம். அவ்வளோ. இறக்க வேண்டியது.
இப்போ எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் கொதிக்குது பாருங்கள்.
இறக்கிடலாமா? இறக்கிடலாமா?
சும்மா இப்போ ஒரு தண்ணி போட்டோமா அப்படியே ஜில் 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 ஜில்லுன்னு நல்லா கொச்சி.
இறக்கிடலாமா?
நான் இறக்கிடலண்ணா.
இது பாரு.
ஆ மாஸ்டர் இறக்கிட்டாரு. பார்த்தியா எப்படி வச்சு கொச்சிக்குது பாரு. அட்டா அட்டா பயங்கரமாக கொச்சிக்குது பாரு. சவுண்ட் எப்படி வருது பார்த்தீங்களா?
இரு இரு இரு.
திருப்பி திருப்பி தூரம் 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 தூரம்.
பார்க்கறதுக்கு அப்படியே பிரமாதமாக அப்படியே பயங்கரமாக இருக்குதாண்ணா. எண்ணெய் தந்தூரி லெக்கு, மட்டன் லெக்கு பார்த்தீங்கன்னா
ஏன் நட்பே அவர் கலர் தெரியுங்க.
எடுத்துருங்க.
பாருங்க. லெக்கு வந்து கட் பண்ணிட்டோம். இது பாருங்க, கடாய் சின்னதாக இருக்குது, அதனால ஆட்டு இது பாருங்க முழுசாக லெக்கு வந்து கட் பண்ணிட்டோம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, இப்போ தெரியும் பாருங்க, புழு பெரிய பெரிய லெக்கு இது, ஆட்டுது லெக்கு. இதை வந்து இந்த மாதிரி வேவல் நம்ம கடாய் வந்து சின்னதாக இருக்குதுல்ல, இந்த பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இதில் ஒரு பீஸ் அப்படியே அந்த லெக்கை வந்து இந்த பாருங்க மூணு பீஸாக எடுத்துட்டோம் அப்படியே.
மூணு பீஸாக எடுத்துட்டோம். மூணு.
ஏன்னா கடாய் பெருசு இல்லை, அதனால ஆட்டு லெக்கை வந்து இப்படி மூணாக பிரிச்சுட்டோம்.
A few moments later.
அண்ணா
ம் எடுத்துடணும்.
வந்துச்சு, எடுத்துடலாமா?
எடுத்து எடுத்து எடுத்துடலாம்.
எடுத்துட்டு அந்த பீஸ் வச்சுக்கலாமா?
ஆமாம்
மசார் முடிஞ்சிச்சு.
சொல். எடுத்துடலாம்
சும்மா அப்படியே வாசனை வந்து அப்படியே இப்பயே நாக்கில் வந்து சுவை நடனம் ஆடுது. எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
எடுத்துட்டு இப்போ டேஸ்ட் பார்த்துடலாமா?
பார்த்துலாம்.
ஆ ரைட், ஓகே, எடுத்தாச்சு. ஃபுல்லாக எடுத்துட்டோம் எல்லாத்தையும்.
ம் பார்த்துலாம்.
இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். ரைட் மாஸ்டர், தந்தூரி, எண்ணெய் தந்தூரி ஃபுல்லாக ஒரு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, முழு இது இல்லையா, முழு தொடை பீஸு.
ம் என்ன தந்தாருங்க? ஆமாம் தொடை என் கடாய் பார்த்தாதானே.
இது வந்து நம்மளுக்கு கடாய் நம்ம எத்தனை வராதனால இது மூணு பீஸாக எடுத்து பாரு, அப்படியே கொட்டுது பாருங்களா. இது பாருங்க, இது பாருங்க, எடுத்துடலாமா?
சாப்பிட்டு பாருங்க. ம் எடுத்து
எடுத்துங்க கபிலாஸ், எடுத்துக்காடி. இது பாருங்க, எடுத்துடலாமா? ம் மாஸ்டர், எது மாஸ்டர் பாருங்க, கிட்ட வந்துருங்க.
வந்துட்டுருக்கா? பூ போல் வந்துச்சு.
இது பாருங்க, இந்த மாஸ்டர் அப்படியே லக அப்படியே வெந்து இப்போ எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
ம்
இது பாருங்க, அப்படியே ஓடிது.
அதான் நம்ம ஏற்கனவே வேறு தண்ணியில் வேக வச்சிட்டோம்.
இந்த பாருங்க, தண்ணியில் கொதிக்க வச்சோம், எண்ணெயில் போட்டோமா.
நெக்ஸ்ட்டு எண்ணெயில் வேறு வே ம்
இந்த பாருங்க, அப்படியே இது பாருங்க, இந்த அப்படியே இது பாருங்க,
பூ போல் வந்துச்சு.
அந்த பைசஸை அந்த இது ஜூஸி எல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குது.
ம் அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்குது. இது பாருங்க கபிலா, துணு பாரு, சாப்பிடு சாப்பிடுங்க.
ம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குதுண்ணா, அருமையா.
எப்படி பார்க்குது? நல்லா வெந்துக்குதா அண்ணா?
ம்
அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்கு.
நல்லா அப்படியே இது பாருங்களா, அப்படியே மாணவரே வந்து போச்சு. அப்படியே இது பாருங்க மக்களை பாருங்க.
ம்
இன்னைக்கு தீபாவளி முன்னிட்டு எடுத்தோம் வீடியோ. ரொம்ப நாள் ஆகுது போட்டு இந்த மாதிரி வீடியோ, ஷார்ட் வீடியோ தான் போட்டிருந்தோம்.
ஆமாம்.
அவர் இறந்த பிறகு கபிலாஸ் இவர் நம்ம பார்த்தி.
பார்த்து
ம்
அதனால் வந்து இன்றைக்கி வந்து நம்ம அண்ணன் மாஸ்டர் இப்போ தான் வந்தார்.
முழு வீடு
வந்த பிறகு இன்றைக்கி வேலை இருக்குது, உடனே போட்டுடலாம். நிறைய இது போட்டோம். ஒரு ஆடு எடுத்து ஒரு தொடை ஃபுல்லாக போட்டோம்.
போட்டோம்.
அருமையாக மசாலா தடவி ஃபஸ்ட்டு வேக வச்சோம். வேக வச்சுருவோம், நல்லா வெந்துச்சு. அதுக்கப்புறம் மசாலா போடுவோம். அதை எல்லாத்தையும் போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு தான் ரொம்ப அருமையாக இருக்குது. அப்படியே எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிவிடு.
எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சுட்டிஸ்கெல்லாம் வீடியோ அதுக்கப்புறம் ரெகுலராக போட்டுனுப்போம்.
ம் ஆதரவு கொடுங்க.
நல்லா அருமையான சுவை வரும். ஒரு தொடி அப்படியே எடுத்துட்டேன் இந்த மாதிரி.
சப்ஸ்கிரைப்.
ம் ம் பயங்கர டேஸ்ட்ண்ணா. நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துட்டேன். சுவை வந்து அப்படியே நாக்கில் வந்து அப்படியே நடனம் ஆடுது. சுவை சாப்பிட்றது அப்படியே சொல்கிறதுக்கே முடியல. நம்ம Prabhudeva master, Lawrence master, disco ஒரு பத்து பாட்டுக்கு டிஸ்கோ அண்ணா அப்படி இருக்கும் டான்ஸ் அண்ணா, அது மாதிரி ஒரு சுவை, நல்லா அருமையான சுவை, சூப்பராக இருக்குது. பாருங்கள் மக்களை, இந்த மாதிரி நீங்களும் பாருங்கள். தீபாவளி என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க. வீட்டில் கறி மீனெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி செய்யுங்க. நாங்கள் கமாண்டில் நீங்கள் கேளுங்க, நாங்கள் இதுக்கு என்னென்ன மசாலா போட்டோம், சிம்பிளான மசாலா போட்டு அழகாக பண்ணிட்டோம். ஒரு முழு ஆடு தொடை இது நல்லா போட்டோம். அதேமாதிரி தீபாவளி வந்து சுட்டீஸுங்கெல்லாம் சூப்பராக வந்து வெடியெல்லாம் சூப்பராக வெடிங்க. பட்டா சேஃப்டியான தீபாவளி நம்மளுக்கு வந்து பொல்யூஷன் இல்லாத தீபாவளியாக கொண்டாடுங்க. இந்த மாதிரி ஊதுவத்தியெல்லாம் சின்னது, இந்த மெழுகுவர்த்தி ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் மூணு முறை. விளக்கு கொல்லிக்கட்டி பீடியில் சில பேர் வந்து பீடியில் கொளுத்தி வைப்பாங்க. இதெல்லாம் வேண்டாம். நல்லா வந்து ஊதுபத்தி நீங்கள் எங்கே பட்டாசு வாங்கலாம் அங்கே வந்து கேட்டிங்கன்னா தீபாவளி நல்லா ஒரு நீளமான ஒரு ஊதுபத்தி கொடுப்போம். தொலாந்த கொளுத்தி வைக்கலாம். அதனால் சுவை வந்து அப்படியே நாக்கில் வந்து அப்படியே நடனம் ஆடுது, சூப்பராக இருக்குது, நல்லா சுவையாகுது. பாருங்கள் மக்களே, எங்கள் வீடியோ பாருங்கள். நாங்கள் வந்து பாருங்கள், என்கிட்ட கேமரா மைக்கு இந்த மேலே பறக்குதுங்க அந்த இந்த டூனா அந்த கேமராலாம் எதுவுமே கிடையாது என்கிட்ட. நாங்கள் இதிலே தான் போட்டோம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, இன்னும் நாங்கள் நல்ல நல்ல வீடியோ. அதேமாரி ஒரு இது மாதிரி பசியால் ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு சமைச்சு சாப்பாடு கொடுக்குறோம். அந்த மாதிரிலாம் நீங்கள் எதனா ஹெல்ப் பண்ணுறதா தான் பண்ணுங்கள். இப்போ ரோட்டோரம் வந்து வீடு வாசலே இல்லை, அவங்கள வந்து அங்கங்கே படுப்பாங்க. அவங்களுக்கு குளிருக்கு பெட்ஷீட்டெல்லாம் கொடுக்குறோம். அந்த மாதிரி பெட்ஷீட்டெல்லாம் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எங்கள் நம்பர் கொடுக்குறோம் சேனலில். அந்த நம்பரில் கொடுத்தோமா நீங்கள் ஃபோன் பண்ணி பெட்ஷீட் கொடுக்குதோ சாப்பாடு கொடுக்குதோ நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்களே சமைச்சது பாருங்கள். அண்ணங்கராப்பில் மாஸ்டர் இவரை வச்சு சமைச்சு எடுத்துரும்போது நான் எங்கே சேர்ப்போம் அங்கே சேர்த்துருவோம். இப்போ நீங்கள் வந்து நல்லா ஒரு தீபாவளி சூப்பராக கொண்டாடுங்க. பாய் தீபாவளி. நம்ம சேனலை வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க.
பெல் பட்டன் அழுத்திடுங்க.
பாய்.